வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 29ஆம் தேதி ஜூலை மாதம் 2025. இன்று சந்திரன் கன்னி ராசியில் இருந்தாலும் அவர் 7:28 இரவு வரை உத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ ஆல்மோஸ்ட் இன்றைய பணி நாளுக்கு சூரியனுடைய ஆளுமை அதிகமாக காட்டக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திரத்தில் கன்னியில் கோச்சார சந்திரன் செல்கிறார். இரவு 7:28க்கு பிறகு ஹஸ்தத்திற்கு சந்திரன் மாறப்போகிறார். இதுதான் கோச்சார நிலை. இப்பொழுது 12 ராசிகளுக்குடைய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய ராசிநாதன் முக்கியமான மாற்றத்தை அடைந்திருக்கிறார். ஐந்தில் கேதுவுடன் சிம்மத்தில் இணைந்திருந்த ராசிநாதன் செவ்வாய் கிரகம் ஆறாம் வீட்டிற்கு மாறியிருக்கிறார். அஷ்டமாதிபதியும் இவரே. எட்டுக்குடையவர் ஆறில் இருப்பது ஒரு விபரீத ராஜயோகம். கண்டிப்பாக திடீர் மாற்றங்கள், திடீர் பிரச்சனைகள் எல்லாமே வேலையில் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அதிக சண்டை போடக்கூடிய மனநிலையும் இந்த ஆறாம் வீட்டில் அமர்ந்த ராசிநாதன் செவ்வாய் கொடுப்பார். ஸோ நிறைய பிரச்சனைகளான விஷயங்களாக நடப்பதற்கும் இது வாய்ப்பு இருக்கிறது. பணி தொடர்பான விஷயங்களில் சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க அனுசரிப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். முக்கியமாக இந்த ஆறாம் வீடு புதனுடைய கன்னி ராசி, அந்த புதனுடைய அந்த வீட்டிற்குரிய ராசிக்குடைய சந்திரன் அமர்ந்த வகையிலும் பார்த்தாலும் இன்று ராசிநாதன் செவ்வாய் அமர்ந்த வகையிலும் அந்த கன்னிக்குடைய புதன் நான்காம் வீட்டில் சந்திரனுடைய வீட்டில் பரிவர்த்தனையாக இருப்பது, ஏதாவது ஒரு இடமாற்றம் உங்களுக்கு பிடிக்காத வகையில் கொடுத்தால் கூட நீங்க இன்று பெரிய அளவிற்கு சண்டைகள் எதுவும் போடாமல் ஓரளவிற்கு சரி என்று போவது நல்ல நிலையாக இருக்கும். ஸோ இது நிறைய பேருக்கு விஷயங்கள் விருப்பமான விஷயங்களான மாற்றங்களாகவும் நடக்கலாம். சிலருக்கு சூழலுக்கு ஏற்றாற் போல, தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல சிலர் விரும்ப மாட்டாங்க. இந்த ஆறாம் வீட்டு அமைப்பு விருப்பம் இல்லாத நிலைக்கு சண்டை போடக்கூடிய உத்வேகத்தை கொடுப்பதை போல ஒரு நிலை இருப்பதையும் நம்ம சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. அதர்வைஸ் இவங்களுக்கு நல்ல ஒரு பணியில் ஏற்றமான நிலை அதிகமாக காணப்படுகிறது. சின்ன சின்ன இரிட்டேஷனை மட்டும் நீங்கள் ஓவர் கம் பண்ணி பணியில சஸ்டெயின் பண்ணக்கூடிய டெக்னிக்ஸை கற்றுக்கொள்வது நல்ல நிலை. முக்கியமான இடமாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வது கூட உங்களுக்கு நல்ல நிலையாக இருக்கும். சனி வக்கரமாக இருப்பதனால் நீங்கள் பணியில் தான் மீண்டும் மீண்டும் அனுசரிக்கக்கூடிய ஒரு நிலையாக இப்பொழுது செவ்வாய் மாற்றம் காட்டுகிறது. இது வளர்ச்சிக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்ல பலன்களையே கொடுக்கும். அதர்வைஸ் லாபம், தொழில் வளர்ச்சி எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. நிறைய பேருக்கு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்து கடன் வாங்கி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பிரைட்டாக தொடர்ச்சியாக காட்டப்படுகிறது. அடுத்தது ரிஷப ராசிக்கு இன்று பார்க்கலாம். இந்த செவ்வாயுடைய மாற்றம் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு மூன்றாம் வீட்டு தைரியம் அற்புதமாக ஏற்படக்கூடிய நல்ல நிலை. இன்று சந்திரனும் செவ்வாயும் இணைந்து ரிஷப நண்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பது பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நிலை. நீண்ட நாள் முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம். முக்கியமாக இது விரயங்களாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கை துணைக்கு அவங்களுடைய விருப்பமான இடமாற்றத்திற்கான சில விரயங்களாக அவங்களுக்கு செய்து கொடுக்கலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திற்கான விரயங்களாகவும் சில நண்பர்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஓரளவிற்கு வருமானத்தில் நல்ல உயர்வாகவே ரிஷபராசிக்கு காட்டுகிறது. தொழில் விரயங்கள் தொழிலுக்கான சில முதலீடுகளாகவும் செய்து கொள்ளலாம். குழந்தைகளோடு நீங்க கொஞ்சம் அனுசரிப்பது, அவங்களோடு வாக்குவாதம் இல்லாமல் தட்டி கொடுப்பது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். மற்ற எல்லாமே ரிஷபத்திற்கு ஒரு ஏற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் ஓரளவிற்கு குறையக்கூடியது. இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கிறது. பேச்சினால் வருமானத்தை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய லாபமான பேச்சாக ஏற்படலாம். இன்று சிலருக்கு பேச்சுக்கு மதிப்பு இல்லாத நிலையும் இது ஏற்படக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கலாம். ஓரளவிற்கு சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க பேச்சை கவனித்துக் கொள்வது ரிஷபத்திற்கு மிகுந்த நன்மைகள் கொடுக்கும். கணவன் மனைவி புதிதாக எந்த விஷயங்கள் முடிவெடுத்தாலும், உங்க வாழ்க்கை துணை ஏதாவது முடிவெடுக்கணும்னு நினைத்தாலும் நீங்க சரியாக அதை கவனிக்க வேண்டும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளிலும் அவர்களை கலந்து பேசி எடுப்பது கண்டிப்பாக ஒற்றுமையாக எடுக்கக்கூடிய முடிவுகள் மட்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இரண்டாம் அதிபதியான சந்திரன் ஆறாம் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் இருப்பது பணியில் அற்புதமான வளர்ச்சிகள், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், தொட்டது துலங்கும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களுக்கான சில நல்ல விஷயங்கள் பணியில் லாபமாக ஏற்படும். அற்புதமான ஒரு தொழில் வளர்ச்சியும் இவர்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகளை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தினால் திடீர் நன்மைகள் திடீரென்று சில நாடுகளில் விசாலாம் பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி சிஸ்டம் மூலியமாக கொடுப்பார்கள். அது போன்றவர்களுக்கு அந்த லாட்ரி மூலியமாக உங்களுக்கு இடமாற்றத்திற்குடைய விசா கிடைப்பதற்குரிய பாசிட்டிவான பலன்களாக இது நடக்கலாம் அப்படின்னு நீங்க உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. குடும்ப வாழ்வில் ஓரளவிற்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கூட சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுக்கும் நல்ல வளர்ச்சியாகவே மிதுன ராசிக்கு காட்டுகிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுடைய ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். மூன்றாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் இவங்களுக்கு ராஜயோகாதிபதி, அற்புதமான அஞ்சு குடைய பஞ்சமாதிபதி, மிஞ்சும் பலன்களை கொடுப்பார்னு சொல்லலாம். எண்ணிய விஷயங்கள் ஜெயிக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த முயற்சிகள், இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி பாதையில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வளர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு உயர்வு ஏற்படும். திடீர் தனயோகத்தினால் வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு லாபம் இதெல்லாம் நடக்கும். ஜாதகர்களுக்கு கடகராசி ஜாதகர்களுக்கு பணியில் வளர்ச்சி, அற்புதமான பிரயாணங்கள், பணிக்கான விஷயங்களில் எல்லா விஷயங்களும் நீங்க நினைத்தது போல மாற்றங்களையும் வளர்ச்சியான நிலைகளையும் காட்டும். ஆனால் பணியிடத்தில் சற்று பொறுமையும் நிதானமும் ஓரளவுக்கு அனுசரிக்கக்கூடிய மனநிலையும் உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தோடு தொடர்பாக இருக்கக்கூடிய சனி ராகு உங்களுக்கு ஏதாவது ஒரு இரிட்டேஷன் வரலாம். பேச்சில் ரொம்ப கவனமாக இருப்பது. குடும்பத்தில் கூட நம்மளை மன்னிச்சிருவாங்க. வேலையில் பார்த்தீங்கன்னா எப்படான்னு நம்மளை பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பேக்ஃபயர் ஆகக்கூடிய அதிகமான நிலை கார்பரேட்ஸில் தான் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. கடகராசி பணியில் ரொம்ப நிதானமாக இருப்பது, பொறுமையாக இருப்பது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுவது நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது சிம்மராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இவர் விரையாதிபதி. குடும்பத்திற்கான சில விரயங்கள் சுப விரயங்களாக சில செய்து கொள்ளலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திற்கான சில மருத்துவ விரயங்களாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க உங்களுடைய ஆரோக்கியமும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியமும் அதிக கவனம் தேவை. ஈகோ இல்லாமல் இருப்பதும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும் அந்த வகையிலும் கணவன் மனைவி கண்டிப்பாக அனுசரிப்பது மிக்க நன்மைகளை கொடுக்கும். சில விரயங்கள் பணிக்கான தொழிலுக்கான சில விரயங்களாகவும் சில சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசியும் அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு சனி கிரகம் வக்ர நிவர்த்தி அடையும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருப்பது, பணியில் இல்லைன்னா உங்களுடைய கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ஆரோக்கியம் எல்லாத்திலுமே கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு திருமண வாழ்வில் கணவன் மனைவி இடையே மிகுந்த பொறுமையும் கவனமும் நிதானமும் தேவை. ஈகோ இருக்கக்கூடாது, வாக்குவாதம் இருக்கக்கூடாது. ராசிக்குள்ளே சந்திரன் செல்வது, அஷ்டமாதிபதி செவ்வாய் சாரத்தில், மன்னிக்கவும், அஷ்டமாதிபதி செவ்வாயுடன் இணைந்து இருப்பது, சூரியனுடைய நட்சத்திரத்தில் இன்று சந்திரன் செல்வது ஒரு தனக்கு தெரியாதது இல்லை அப்படிங்கிற ஒரு ஈகோவோடு சில ஆக்ரோஷமான மனநிலையை கொடுக்கலாம். கண்டிப்பாக எந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலையில் நீங்க இருந்தாலும் உங்க குடும்பத்தில் எல்லோருக்கும் அது சரியான முடிவாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து எடுப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பணியிடத்தில் கூட கன்னிராசி நண்பர்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் இல்லாமல் அனுசரித்து போவது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். குழந்தைகளிடமும் நீங்க அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம். கன்னிராசி சற்று பொறுமையாக இருப்பது கொஞ்சம் உங்களுக்கு செவ்வாயுடைய ஆளுமைக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். கண்டிப்பாக முருகர் ஸ்லோகத்தை காலையில் எழுந்தவுடன் ப்ளே பண்ணுவது கந்தசஷ்டி கவசத்திற்கு மிஞ்சிய ஒரு முருகர் ஸ்லோகம் இல்லை அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சொல்ல முடியாவிட்டாலும் நீங்கள் உங்களோட வீட்டில் டெலிவிஷனில் இல்லைன்னா உங்களுடைய கைபேசியில் அதை ஒலிக்க செய்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். இந்த மாதிரி பாதுகாப்பை கொடுக்கும் ஒரு ஸ்லோகம் அப்படிங்கிற இன்டென்ஷன்ஸோடு ஸ்லோகங்கள் இல்லைன்னா ஒரு பாடல்களை கேட்டு பழகிவிட்டால் கண்டிப்பாக அந்த மாதிரியான பாசிட்டிவான பலன்களை நம்ம அடைய முடியும். ஸோ அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணி தொழிலுக்கான சில அலைச்சல்கள் ஏற்படலாம், சில விரயங்களும் ஏற்படலாம். பிரயாணங்களால் சில அதிகமான தொல்லைகள், அலைச்சலால் சோர்வு, அயர்வு ஏற்படலாம். அதிர்ஷ்டத்தினால் விஷயங்கள் நடக்காது. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். ஆரோக்கியத்திலும் மிகுந்த அக்கறை தேவை. அஷ்டமாதிபதி 9ஆம் வீட்டில் மாறி, 8ஆம் அதிபதி ராசிநாதன் இரண்டுமே இவங்களுக்கு சுக்கிரன். இவர் 8லிருந்து 9ற்கு மாறினாலும் பணி ரீதியிலான வளர்ச்சிகள், நன்மைகள் நடக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அதிக நிதானம் தேவை. தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் அலட்சியம் இல்லாமல் துலாம் ராசி நண்பர்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இன்று 10ஆம் வீட்டில் செவ்வாய் கிரகமும் இருக்கிறார். இன்றைய கோச்சார சந்திரனும் சூரியன் சாரத்தில் இருப்பது அற்புதமான ஒரு திக்பலத்தோடு இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்களுடைய ஆளுமை ரொம்ப நன்மைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் சூரியன் தொடர்பான விஷயங்களில் சற்று எச்சரிக்கை தேவை. அரசு தொடர்பான விஷயங்களில் இன்று அலட்சியம் இல்லாமல் ரொம்ப கவனமாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது சாரம் கொடுத்த சூரியன் 8இல் இருப்பதனால் உங்களுக்கு சற்று குழப்பங்களையும் ஒரு சுற்று வழியையும் கொடுக்கலாம். தேவையில்லாத அவமானங்களை கூட கொடுக்கலாம். பேச்சில் உணவில் நிதானம், குடும்ப வாழ்வில் மிக மிக அக்கறை தேவை. கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு விருச்சிக ராசிக்கும் ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 10ஆம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாயும் சந்திரனுமாக இருப்பது தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு தொழில் லாபம் சிறப்பாக இருந்தாலும் தொழிலுக்கான சில அலைச்சல்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆரோக்கியத்திலும் சிறிது கவனம் தேவை. புதிய முயற்சிகள் எதுவாக எடுத்தாலும், புதிய முடிவுகளாக இருந்தாலும் ஒன்றிரண்டு பேரிடம் நீங்க பேசிவிட்டு எடுப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். வேலையில் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கும். தொழில் லாபமும் பணியில் ஏற்றமும் நல்ல நினைத்ததை போல அதை விட அதிகமான வருமான உயர்வு இதெல்லாம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இன்னும் சிறிது நாட்களுக்கு நீங்க சரியான முறையில் மெயின்டைன் பண்ணக்கூடிய நிலையாகவே கிரக நிலைகள் காட்டுகிறது. அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய விஷயங்கள் எல்லாமே அற்புதமான வளர்ச்சியான நிலையை காட்டுகிறது. அவர்களுக்கு சில பிரயாணங்கள், இடமாற்றங்கள், கணவன் மனைவி இதனால் பிரிந்திருக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் அதிக வாய்ப்பாக அதை நீங்க பாசிட்டிவான விஷயங்களாக அதை எடுத்துக்கொள்ளலாம். இருவருமே ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை காட்ட வேண்டும் கணவன் மனைவியாக இருப்பவர்கள். குழந்தைகளுக்கு வேலை வருமானம் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கொள்வது, உங்களை விட்டு அவங்க பிரிந்து இருக்கக்கூடிய நிலை வந்தாலும் அதையும் நீங்க ஏற்றுக்கொள்வது நல்ல நிலை. உங்களுடைய இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக நீங்க பார்த்து கொள்வது மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் அது நன்மையாக இருக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் இருப்பது ரொம்ப நிதானமாக இருப்பது நல்ல நிலை. வாழ்க்கை துணையுடைய புதிய முடிவுகள், முயற்சிகளில் கொஞ்சம் நீங்க கண்காணிப்பாக இருப்பது நன்மை கொடுக்கும். நீங்களுமே பணியிடத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் பணியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களாகவே எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு நன்மையாக மாறும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு பஞ்சமாதிபதியான சந்திரன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த 7ஆம் அதிபதி புதன் 5இல் அமர்ந்திருக்கிறார். இது எல்லாமே ஒரு ஒரு பாதக வீட்டோடு உள்ள தொடர்பாகவே நமக்கு தோன்றக்கூடிய நிலையினால் ஓவர் கான்ஃபிடென்ஸ், காதல் தொடர்பான விஷயங்களில் இருப்பவர்கள் சற்று நிதானமாக இருப்பது, புதிய முடிவுகளில் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருப்பது நல்ல நிலையை கொடுக்கும். குழந்தைகளுடைய நிலையை கண்காணிப்பது, அவர்களை சரியான மோட்டிவேஷனோடு கைடு பண்ணுவது நல்ல நிலையாக இருக்கும். திருமண வாழ்விலும் தொடர்ந்து விட்டு கொடுக்கக்கூடிய நிலையாகவே இது காட்டுகிறது. ஆனால் உங்களுக்கும் வருமானம் உயரும், வாழ்க்கை துணைக்கும் பொருளாதாரத்தில் ஏற்றம், குடும்பத்தில் மெட்டீரியல் விஷயங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ரிலேஷன்ஷிப் வகையிலும் ஆரோக்கியத்திலும் ஏதோ ஒரு மன அமைதிக்கும் ஏதோ ஒரு சின்ன சின்ன தொல்லையாக கிரக நிலைகள் தொடர்ந்து காட்டுகிறது. நன்றி நண்பர்களே. இதுதான் 29ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 செவ்வாய்க்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.